நாங்கள் வந்து இப்போதான் உத்திரமேரூர் போகிறோம். போனோம் நாங்கள் உத்திரமேலூர் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். பார்த்துட்டு
5 பேர் எங்க பாக்குறாங்க? லைக் பண்ணுங்க. Mr.
லைக் பண்ணுங்க.
தமிழ்நாடு lk வந்து
ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்து உத்திரமேலூர் தாண்டிட்டோம். உத்திரமேலூர் தாண்டிட்டோம்.
பேரு
நம்ம வந்துட்டு இருக்கோம். லைவ் ஒருத்தவங்க பார்க்க வந்திருக்கீங்க, மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்றீங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? எது போயிட்டாங்க, ஒருத்தவங்களும் இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க.
பரவாயில்ல,
ஹாய் கைஸ், இது வந்து உத்திரமேலூர். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ஆறு பாருங்க. ஆறா ஏரியா குளமான்னு கமெண்ட் பண்றேங்க. இங்க பாருங்க, உத்திரமேலூர் உள்ள என்ட்ரி ஆயிட்டு இது வந்து பார்த்துட்டு இருக்கோம். உத்திரமேலூர் என்னன்னு எங்களுக்கு தெரியல. உத்திரமேலூர் வந்திருக்கோம். உத்திரமேலூர்ல அது என்னன்னே தெரியல. இங்க பாருங்க, நிறைய கடைலாம் இருக்கு இங்க. அங்க பாருங்க,
லைவ் போடுறோம்.
பாருங்க பாருங்க, இங்க ஏதோ பாலம் கட்டிட்டு இருக்காங்க போல.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு தெரியுதா?
இது நீ லைவ் போன்னு கொடுக்கணும், அப்பதான் வரும். லைக் பண்ணு. ரெண்டு பேர் பாக்குறாங்க, ரெண்டு பேர் பாக்குறாங்க.
லைவ்
ஹாய் கைஸ், உத்திரமேலூரை தாண்டி வந்துட்டு இருக்கோம். பாருங்க,
இது வந்து எந்த இடம்? இது வந்து எந்த இடம்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
இது கமெண்ட் பண்ணுங்க.
Mr. தமிழ்நாடு lk subscribe பண்ணு.
Mr தமிழ்நாடு lk subscribe பண்ணுங்க ப்ளீஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ஒவ்வொன்றும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க,
என்ன?
இது என்ன ஒரு
இது இதெல்லாம் வருதா பாருல.
இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான கைனி எல்லாம் வருது பாருங்க.
இது எந்த இடம்னு தெரிஞ்சா எங்களோட டாப்ல வீடியோ போயிட்டு எது நிறைய வியூவர்ஸ் போயிருக்கோ அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது எந்த இடம்னு தெரிஞ்சா.
ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்கன்னு போட்டுருக்கு கைஸ். யாரோ கமெண்ட் பண்றீங்க, thanks thanks. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிட. ஹாய் கைஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டைம் ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு இருக்கோம். உத்திரமேரூர்ல தான் இன்னும் இருக்கோம், வெளியில போகல. நல்லா இருக்கீங்களா? பாருங்க, வெளியில பஸ் ஸ்டாப்பிங் வந்துருச்சு. நீங்க தெரியல, ஸ்டாப்பிங் வந்திருக்கு. நீங்களும் பார்க்க பாருங்க. நீங்க லைக் போடுங்களா? லைக் லைக் எல்லாம். ஏதோ ஒரு ஸ்கூலு காலேஜும் வந்திருக்கு, அது எங்கன்னு தெரியல பாருங்க. வட்ட செயலாளர் அலுவலகம். பாருங்க. அங்க பாருங்க, ஒரு திருக்குறள் இருக்கு, அதை படிங்க.
இங்க
தெரியுதா? இங்க ஒரு திருக்குறள் தெரியுதா? பஸ்ஸுனாலே திருக்குறள் அதிகமா இருக்கும்.
கல்விதான் முக்கியம்.
லைவ் பாக்குறவங்க ஒரே ஒரு லைக் போட்டு பாருங்க ப்ளீஸ்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற
யாருமே பார்க்கல. ஐயோ அம்மா புடுங்க, ஐயோ அம்மா கிட்ட இருந்து புடுங்கடி. ஏமா புடுங்க. இங்க பாருங்க, வந்திருக்கோம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம் போல இருக்கு. ஆமாம் ஆமாம், பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். இது சிறப்பு, இதுவை சிறப்பு. இந்த இடத்த பார்த்துருந்தா லைக் பண்ணுங்க. பாருங்க, இந்த கடையாண்டே ஸ்டாப்பிங் இருக்கு. லைவ் பார்க்கணுன்றாங்க. சம்சாகார் வந்திருக்காரு. நம்ம சம்சா வாங்குவோம் வாங்க. அம்மா கிட்ட ஒரு 10 ரூபாய் கேட்குறோம், கொடுங்கம்மா.
ஆனா தர மாட்டேன்றாங்க.
ஆனா தர மாட்டேன்றாங்க. நீங்க ஒரு லைக் போட்டால் தான் தருவோம்னு சொல்றாங்க. சம்சா கடைக்காரர் வந்திருக்காரு. வாங்க சம்சா வாங்கலாம் பாருங்க. எவ்வளோ? நாங்க உங்களுக்காக சம்சா வாங்குறோம் பாருங்க. அண்ணா சம்சா இப்பதான் கேட்டிருக்கோம். 4 420. குடு குடு. 2 சமோசா மட்டும் தான் வாங்க முடிஞ்சுச்சு எங்களால. தேங்க்ஸ்ண்ணா. இங்க பாருங்க, ருசியான சம்சா. சமோசாவை இப்போ நம்ம சாப்பிடுவோம்.
அவர் ஆடுறாரு வந்து தங்கச்சி கல்யாணம்.
ரெண்டு சாப்பிட்டு இருக்கோம். இருங்க, வாங்க சம்சா சாப்பிடலாம். இப்போ இந்த பேப்பர் இந்த மாதிரி உள்ள போடக்கூடாது. இப்படி கசக்கிட்டு கீழே யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு கீழே போட்டுடணும். பாருங்க, சம்சா சாப்பிட வரோம். பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டு வைப்பாங்க கைஸ். ப்ளீஸ் கைஸ், நீங்கள் ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப நல்லது கைஸ்.
காமிச்சின்னு சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க.
காமிச்சு சாப்பிட்றோன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நாள் நாங்கள் அந்த மாதிரி செய்வோம். ரொம்ப டேஸ்டாக இருக்குது கைஸ். மறக்காம உத்திரமேரூர் சைடு வந்தால் இந்த அண்ணன் சம்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கு.
உத்தரமேரூர்.
பாருங்க, உள்ள மசாலாலாம் சூப்பராக வச்சு தராங்க. இந்த அண்ணா வந்து உத்திரமேரூர் சைடு தான் இருப்பார். நீங்கள் உங்களால் முடிஞ்சால் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. எப்பயாவது வந்தா ரொம்ப டேஸ்டாக இருக்குது காய்ஸ். காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தால் இந்த சக்தி பவன் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். மறக்காம வந்து சாப்பிடுங்க. நாங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. இவங்க பண்ணுற உள்ள இட்லி, தோசை, பொங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக பூரிக்கு அந்த குழம்பு இருக்குது காய்ஸ், குருமா. அந்த குருமாவை மட்டும் சாப்பிடாம விட்டுறாதீங்க. எப்படியோ சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சால் சாப்பிடுங்க. ஓகேவா காய்ஸ்? பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க காய்ஸ். அப்போ தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் காய்ஸ்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். இந்த கடைக்கு மறக்காமல் வந்துருங்க காய்ஸ். திருப்பியும் ஒரு வாட்டி அட்ரஸோட காமிச்சிக்கிறேன் பாருங்க. இது எங்கே இருக்குன்னா உத்திரமேலூரில் இருக்கு, பஜார் வீதி பாருங்க, பேருந்து நிலையம் பாருங்க. நியூ சக்தி பவன் உத்திரமேரூர் சைவ உணவகம், நோ 8, பஜார் வீதி, உத்திரமேரூர். வந்து நீங்கள் மறக்காம உங்களால் முடிஞ்சா மட்டும் வாங்க, பரவாயில்ல.
வண்டி ரொம்ப நேரம் நிக்குதுன்னு சொல்லு.
வண்டி ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க காய்ஸ், உள்ள கூட்டம் அதிகமாக இருக்குது பாருங்க. நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ரோல நின்று அடிச்சு அடிச்சு தள்ளுறாங்க சாப்பாட்டுக்காக. இங்க பாருங்க, சாப்பாடுக்காக எவ்வளோ கூட்டம் நின்று. சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டம் காய்ஸ். வந்தால் மறக்காம சாப்பிட்ருங்க. பாருங்க, ரோல் அடிச்சுக்கிறாங்க டோக்கன் வாங்குறதுக்கு. எங்களால் ஒழுங்காக எடுக்க முடியல, பஸ்ஸு உள்ள இருந்தது. 4 பேர் பார்க்குறீங்க, ஒரு 4 லைக் பண்ணாவே ப்ளீஸ் ஒரு லைக் மட்டும் பண்ணுறீங்க. பாருங்க, ரோல் அதிக பேர் நிற்கிறாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் ஆள் சாப்பிட்டு வராங்க. பாருங்க, நம்ம இப்போ ஜூம் ஏற்றலாம்.
நிறைய பேர் லைவ் போட சொல்லி கேட்டீங்க.
நிறைய பேர் லைவ் போட சொல்லி காட்டிங்க, அதனால தான் இந்த மாதிரி லைவ் போட்டிருக்கோம். எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். இந்த கடைக்கு மறக்காம வந்து சாப்பிடுங்க. ஒவ்வொரு ஐட்டமும் சூப்பராக இருக்கும் காய்ஸ்.
வண்டி மூவ் ஆயிடுச்சு.
வண்டி மூவ் ஆயிடுச்சு இப்போ.
வண்டி இப்போ தான் மூவ் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம். கண்டக்டர் கீழே நிற்கிறாரு, என்னன்னே தெரியல கைஸ். கைஸ் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இந்த கடைக்கு மறக்காம வந்து சாப்பிட்ருங்க.
அப்பா கேமரா குடுண்ணா. பின்னாடி கேமரா எப்படி இருக்கு?
ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்துலன்னா இப்போ பார்த்துங்க. எங்கள் அப்பாவும் ஒரு யூடியூபர் தான். அவரும் ஒரு நிறைய நிறைய வீடியோலாம் போடுவார். அவர் சேனல் நான் சொல்கிறேன், அப்போ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தமிழ்நாட்டு தேவதைன்னு பாருங்கள். இதோ இந்த மேடம் வருவாங்க, டான்ஸ்லாம் நிறைய ஆடுவாங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணாதான் எங்களுக்கு.
Mr. தமிழ்நாடு
அஞ்சாறு
பஸ் ஏறி வரும்.
Mr. தமிழ்நாடு lk சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுறீங்க.
பெருங்கல்தூர் வரைக்கும் போகணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் கைஸ், பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ்.
நாங்கள் தாம்பரத்தில் தானே இறங்குறோம்.
பாருங்கள், பஜார் வீதிக்குள்ளே போனோம். இது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாமல் வெளியிலேயே நின்றுச்சு.
சேலம்
அப்புறம் எங்கள் அம்மாவை பாருங்கள்.
நல்லா ஆ யாருக்கு? அவர் நம்பர் நமக்கு இருக்குதா என்னன்னு தெரியலடா.
ஹாய் கைஸ், வண்டி மூவ் ஆயிடுச்சு, போயிட்டே இருக்கு.
சொல்கிறேன்.
பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுறேங்க கைஸ்.
ஒருத்தர் தான் பார்க்குறாங்க லைவ்.
கமெண்ட் பண்ணுங்களேன் கைஸ், பார்க்குறவங்களாவது கமெண்ட் பண்ணுங்களேன். அப்போ வேறு யாரும் தான் பார்க்குறாங்க. போன கொடுங்க, அம்மா கையில போன கொடுங்க. லைவ்ல ஜாயின் பண்ணுறீங்களே தவிர ஒரு லைக் கூட போட மாட்டேங்க கைஸ். என்ன கைஸ் வெளில போயிட்டீங்க? வாங்க கைஸ், ப்ளீஸ் கைஸ், வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, எல்லாரும் எங்கள் ஆயா வீட்டுக்கு போகலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்கே நம்ம போகிறோம்? எங்கள் ஆயா வீட்டுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? ஓசியா
எங்க ஆயா வீட்டுக்கு.